நேத்து ஒரு நாய் சாட்டை திருமுருகன் சொல்லிட்டு அது பேச வருது. ஏண்டா டேய், உன் தலைவன் யாருன்னு உனக்கு தெரியுமாடா? உன் தலைவனுக்கே மொத மொத கடலூர்ல மைக்கு கொடுத்தோம் நாங்கடா. மொத மொத எங்க கட்சி தலைவர் தான்டா மைக் கொடுத்தாரு. பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கும்போது விடுதலை புலிகள் தாக்கப்படும் போது கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானம் அருகே சீமானை கூட்டு வந்து மைக்கை கொடுத்தவர் எங்க அண்ணன் வேல்முருகன்டா. உங்க நாம் தமிழர் கட்சிக்கு தலைமை தாங்க வாங்க என்று அண்ணன் வேல்முருகனை பார்த்து உங்க கட்சி தலைவர் அழைத்தார். நான் அவரை குறை சொல்லவில்லை. நீ யாரா? நீ யாரா? நீ என்னைக்குடா அரசியலுக்கு வந்த? பொது வாழ்க்கைக்கு என்னைக்குடா வந்த? பிஞ்சிலாம் கதறுதுன்ற என்ற நாயை நீ தாண்டா பிஞ்சி. ஏய் சாட்டை துரைமுருகா, நீ பிஞ்சிடா, பழுத்த பிஞ்சிடா. வஞ்ச புகழ் கொண்டு வஞ்ச புகழ்ச்சி அணியிலே தொடர்ந்து நீ பேசி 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 காசு சம்பாதிக்கிற, பொறுக்கிட்டுங்கிற பொறுக்கிறா நீனு. உன் மனைவி சரியில்லாதவன் சொன்ன உனக்கு கோவம் வருமா வராதா? அதே போல தானே காசு வாங்கிட்டு நீ எப்படிடா சொல்ல முடியும்? காசு வாங்குறதை நீ பாத்தியா? திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து காசு வாங்குறதை நீ பாத்தியாடா? புறம்போக்கு நாய. நான் ஒருமையில பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். ஒரு சாட்டை திருமுருகன் அவர்களே, ஒழுங்கா இருந்துக்கோ. நீ பேசி வஞ்ச புகழ் பாடி நீ பஞ்சம் பழைக்க வந்த நாய்டா நீ. என் தலைவனுடைய வரலாறு உனக்கு தெரியுமாடா?